பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, ஜாயிண்ட் பெயின், மசில்ஸ் பெயின் மற்றும் ஸ்பைனல் முதுகு தண்டுவடம் சம்மந்தமான அனைத்து வலிகளையும் அது சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் முழுமையாக குணப்படுத்தக்கூடிய ஒரு வர்ம தைலத்தை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். அந்த வர்ம தைலம் வந்து பல பேர் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய வணிகமாக பண்ணின்னு இருக்காங்க. அந்த வர்ம தைலத்தை எப்படி நீங்களே பண்ணலாம் அப்படின்ற ஒரு நேரடி வகுப்பு வந்து இன்னும் சில தினத்தில் நம்ம இங்கே பண்ண போகிறோம். அதுக்காக அந்த வகுப்பு வகுப்பில் வந்து இருபது பேர் மட்டும்தான் அனுமதிக்கப்படுறாங்க. அந்த இருபது பேர் யார் முதல்ல வந்து முன்பதிவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வகுப்பு வந்து இலவசம்தான். அதுக்கு அவங்கவுங்க தே நான் சொல்லக்கூடிய மூலிகையை வந்து வாங்கிட்டு வந்துடுங்க. அதை வச்சு நம்ம மூலிகை தைலம் செஞ்சிடலாம். இந்த மூலிகை தைலத்தை வச்சு ஒருத்தருக்கு முதுகு தண்டு வலித்து ரொம்ப நாள் பிரச்சனை, பக்கவாதம் சம்மந்தமான பிரச்சனை, இடுப்பு வலி, கை வலி, கால் வலி, கழுத்து வலி, இந்த டிஸ்க்கு கம்ப்ரெஷன் சொல்லக்கூடிய பிரச்சனைகள், முதுகு முதுகு எலும்பு வந்து ந நகர்ந்துடுச்சு, எலும்பு தேஞ்சிடுச்சு, மசில் விலகிடுச்சு, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளுக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த தைலமானது நல்ல நிவாரணத்தை கொடுக்கக்கூடியது. பயிற்சி வகுப்பு வந்து இலவசம்தான். அதனால் பயிற்சிக்கு தேவையான மூலப்பொருட்கள் மட்டும் வாங்கிட்டு வந்துடுங்க. அதனால் வந்து இந்த ஒரு நல்ல அரிய வகுப்பு வந்து நீங்களும் பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு நம்ம சில நோட்ஸ், எதனால் வந்து வர்மம் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வருது அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க பார்த்திங்கனாக்கா நம்முடைய ராவணன் மகாராஜா ராவணனோட தொக்கணம் அதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை சிகிச்சை இது. இதுக்கு பலவிதமான மருத்துவம் சார்ந்த நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அதனால் இன்றைக்கி இப்போ சுச்சுவேஷனை பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் இன்று எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வருது. நல்ல ஒரு வர்ம தைலம் இது, பயன்படுத்திக்கிங்க. இந்த இந்த பதிவு பார்த்துட்டு யார் யாரெல்லாம் வந்து வகுப்புக்கு கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட பெயர், வயது, அவங்களுடைய ஊர் இதை போட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. நம்ம முன்பதிவு பண்ணிவிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை டைமில் வந்து வச்சு நம்ம செஞ்சு காமிச்சிடலாம். அது அவ்வளவு மிராக்கலான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய அனுபவ முறை. அதனால் பயன்படுத்திக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பிராய்லர் கோழி, ஆல்கஹால் இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதையும் தவிர்த்துட்டு இதை பயன்படுத்தும் போது மேஜிக் மாதிரி இருக்கும் அதனுடைய ரிசல்ட்டு. அதனால தான் இந்த பதிவை நம்ம இங்கே பண்ணுறோம். நம்முடைய பாரம்பரிய மருத்துவம் வந்து உலகம் ஃபுல்லாக போகணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.